இந்த மரத்தை காப்பாற்ற இந்த எறும்புகள் சின்ன பூச்சிலிருந்து பெரிய யானை வரைக்கும் இறங்கி உயிரை கொடுத்து சண்டை போடும். அதுக்கு காரணம் இந்த சூனியக்கார மரம்தான். சொல்லுறேன் கேளுங்க. இந்த மரத்துக்கு பேரு bull horn acacia tree. Mexico மற்றும் மத்திய அமெரிக்காவில் காணப்படுற இந்த மரத்துக்கு பார்க்க மாட்டு கொம்பு மாதிரி முள் இருக்கும். இந்த மரத்துக்கு பக்கத்துல எந்த உயிரினத்தையும் இந்த எறும்புகள் வரவிடாது. அப்படி மீறி வந்தா அதுங்க உயிரை எடுத்துருங்க. அதுக்கு சன்மானமா இந்த மரம் அமிழ்தத்தை சுரந்து இந்த எறும்புகளுக்கு உணவளிக்கும். அந்த கொம்பு மாதிரி இருக்க முள் உள்ள வெற்று கூடா இருக்கும். அதுல ஓட்டை போட்டு உள்ள கூடு கட்டி வாழுங்க. இந்த அமிர்தத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது எறும்புகளோட உடல்ல மாற்றத்தை உண்டாக்கி வேறு எந்த உணவையும் செரிமானம் செய்ய முடியாம ஆக்கி அந்த மரத்துல வர அமிர்தத்தையே நம்பி இருக்க மாதிரி ஆக்கிடும். கூடு வெளியே வந்தா உணவுன்னு இந்த எறும்புகளை சோம்பேறியாக்கி இந்த மரம் தன்னை பாதுகாத்துக்கும்.